சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க, காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளை வாசிப்பது தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். பவுட் கண்டோனில் விமான விபத்து, 67 வயது பைலட் பலி. சுவிஸ் மாணவர்களின் ஜெர்மன் மொழித்திறன் குறைந்து வருவதாக ஆய்வாளர்கள் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தின் ஸ்பார் கிளைகளில் கிரிப்டோ பண பரிவர்த்தனைக்கு வாய்ப்பு. சுவிஸ் அதிபருடன் தொலைபேசியில் அமெரிக்க ஜனாதிபதி நடத்திய பேச்சுவார்த்தை. இடம்பெற்ற முறைகேடுகள் அம்பலம். பிரான்சில் இடம்பெற்ற விமான விபத்தில் சுவிஸ் பிரஜை உள்ளிட்ட 2 பேர் பலி.
கடந்த 21 ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal credit and magic mirror photo booth.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா? சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து மற்றும் ஜெர்மனியில் சமீபத்திய 38 டிகிரி செல்சியஸ் வரை எட்டும் கடும் வெப்பத்திற்கு பிறகு ஆகஸ்ட் 16 முதல் வானிலை திடீரென மாறியுள்ளது. குறிப்பாக ஆல்ப்ஸ் மலைப்பகுதியில் இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த காற்று வீசியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடந்த சில நாட்களாக உள்ளூர் வெப்ப இடியுடன் கூடிய மழை பதிவாகியுள்ளது. எனினும் சமவெளி பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை அரிதாகவே ஏற்பட்டது என்று மெட்டியோ நியூஸ் தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் 16 முதல் ஒரு குளிர் காற்று ஜெர்மனியை கடந்தது. இதன் காரணமாக ஏற்பட்ட மழை மற்றும் ஆலங்கட்டி மழை, பலத்த புயல் காற்று என்பன வெப்ப அலைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. உள்ளூர் அளவில் கடுமையான இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த மழை ஏற்படும் அபாயம் நீடிக்கிறது. அதனால் மக்கள் வானிலை எச்சரிக்கைகளை கவனமாக பின்பற்றவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
சனிக்கிழமை பிற்பகல் சுமார் 2:50 மணியளவில் வாட் கண்டோனில் கடுமையான விமான விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. ஜெவர்டன் லே பெயின்ஸ் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு மீண்டும் திரும்பிய போது ஒரு இலகு ரக தனியார் விமானம் நிலத்தில் இடித்து நொறுங்கியது. விபத்தில் விமானத்தில் இருந்த ஒரே நபர் 67 வயதுடைய பைலட் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் பற்றி போலீசார் தெரிவிக்கையில், உயிரிழந்தவர் ஜவோர்த்தன் லே பெயின்ஸில் வசிக்கும் 67 வயது குடியிருப்பாளர் எனவும் தெரிவித்துள்ளனர். அவர் அன்று முழுவதும் சிறிய கிளைடர் விமானங்களை இழுத்து பறக்கவிட்ட பணிகளில் ஈடுபட்டிருந்தார். கடைசி பறப்புக்கு பிறகு அவர் இயக்கிய ஏரோஸ்கூல் WT9 dynamic LSA வகை விமானம் விமான நிலையத்துக்கு மீண்டும் திரும்ப முடியாமல் வயல்வெளிகளில் விழுந்து நொறுங்கியது. இந்த சம்பவத்தின் போது பைலட் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்து தொடர்பாக கூட்டாட்சி பொது வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. சுவிட்சர்லாந்து பள்ளி மாணவர்கள் ஜெர்மன் மொழி தொடர்பான வாசிப்பு, எழுதுதல் மற்றும் உரை புரிதல் திறன்களில் ஆண்டுதோறும் பலவீனமடைந்து வருகிறார்கள் என்பதை பல்வேறு ஆய்வுகள் வெளிப்படுத்தியுள்ளது. டாகஸ் அன்சைகர் வெளியிட்ட ஒரு ஆய்வின்படி சுமார் 1/4 சுவிஸ் இளைஞர்கள் OECD நிர்ணயித்துள்ள திறன் நிலைக்கு கீழே உள்ளனர் என்று பிசா ஆய்வு காட்டுகிறது. குறிப்பாக 3ஆம் மற்றும் 5ஆம் வகுப்புகளில் ஜெர்மன் மொழித்திறன் மிகுந்த வீழ்ச்சி அடைந்துள்ளது. இரண்டாம் நிலை பள்ளிகளின் நிலை ஓரளவுக்கு மேம்பட்டதாக இருந்தாலும் குறைபாடு அங்கேயும் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முன்னாள் ஆசிரியர் ஆண்ட்ரியாஸ் ஐபி கூறுகையில், ஜெர்மன் மொழித்திறன் பேசும் திறனை தவிர மற்ற எல்லா துறைகளிலும் சரிவு பாதையில் உள்ளது என்றார். ஆர்காவ், பாசல் லண்ட்ஷாப்ட், பாசல் ஸ்டட் மற்றும் சொலுத்துன் போன்ற கண்டோன்களில் ஆண்டுதோறும் செக் டெஸ்ட் எனப்படும் தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. மீடியா பெற்றுள்ள 2019 முதல் 2024 வரையிலான முடிவுகள் பல வகுப்புகளின் திறன் குறைவு ஏற்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டுகின்றன. இந்த 5 ஆண்டுகளில் மாணவர்கள் சராசரியாக 30 புள்ளிகளை இழந்துள்ளனர். இதன் பொருள் 2019ஆம் ஆண்டு மாணவர்களை ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டில் மாணவர்கள் 2 3ஆம் பங்கு செமஸ்டர் அளவில் கற்றல் இழப்பை சந்தித்துள்ளனர். மொழியில் கவனம் என்ற பரிசோதனையில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு செமஸ்டர் அளவுக்கு திறன் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த வீழ்ச்சி குடியேற்ற பின்னணியுள்ள மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஜெர்மனை தாய்மொழியாக பேசும் மாணவர்களிடமும் அதே போலவே பதிவாகியுள்ளது. பேர்ன் பல்கலைக்கழகத்தின் கல்வி பொருளாதார நிபுணர் பேராசிரியர் ஸ்டீபன் வோல்டர் கூறுகையில், இன்றைய குடியேற்ற மாணவர்கள் முன்னையதை விட சிறந்த கல்வி தகுதி பெற்றுள்ளனர். ஆனால் கடந்த 20 ஆண்டுகளில் அதிக அளவில் சுவிஸ் தாயக மாணவர்களை பலவீனமடைந்துள்ளனர் என்றார். இவற்றிற்கு சமூக சீர்கேடு முக்கிய காரணமாக குறிப்பிடப்படுகிறது. ஆண்ட்ரியாஸ் ஐபி இது பற்றி மேலும் குறிப்பிடுகையில், இந்த மாற்றங்கள் இப்போது தெளிவாக உணரப்படுகின்றன. ஒரு முறை திறனிழந்தால் அதை இரண்டாம் நிலை பள்ளியில் கூட திரும்ப பெற்றுக் கொள்வது சாத்தியமல்ல. சமூகமாக நாம் உண்மையிலே மிதந்து கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
சார்லீஸ் ஏஞ்சல்ஸ் முதலான புகழ்பெற்ற திரைப்படங்களில் நடித்த பிரபல நடிகை ஒருவருக்கு சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற திரைப்பட விழா ஒன்றில் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டுள்ளது. பிரபல அமெரிக்க நடிகையும் திரைப்பட இயக்குநருமான லூசி லியோ 30 ஆண்டுகளாக திரைத்துறையில் பணிபுரிந்தது மட்டுமல்லாமல் யுனிசெஃப் தூதுவராகவும் செயலாற்றியுள்ளார். தாய்வான் நாட்டில் சீன பின்னணி கொண்டவரான லூசி அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் புலம்பெயர் பெற்றோருக்கு பிறந்தவர். வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றுக்கொண்ட லூசி இந்த விருதின் மூலம் எப்படி மற்றவர்களை நேசிப்பது என்பதை தான் கற்றுக்கொண்டதாக குறிப்பிட்டார். மேலும் அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்த தன் பெற்றோர் தன் மீது ஏற்படுத்திய தாக்கம் தன்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தின் லுகார்னோ மாகாணத்தில் நடைபெற்ற 78வது லுகார்னோ திரைப்பட விழாவில் லூசிக்கு இந்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சூரிச் ETH பொருளாதார ஆய்வு மையமான கேஓஸ் நடத்திய சமீபத்திய ஊதிய ஆய்வில் சுவிஸ் நிறுவனங்கள் அடுத்த ஆண்டில் ஊதிய உயர்வை எதிர்பார்க்கின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 4500 நிறுவனங்களை அடிப்படையாக கொண்ட இந்த ஆய்வின்படி சராசரியாக 1.3% ஊதிய உயர்வு ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. KOF எதிர்பார்த்துள்ள 0.5% பணவீக்கத்தை கழித்த பின் பணியாளர்களுக்கு சுமார் 0.8% உண்மையான ஊதிய வளர்ச்சி கிடைக்கும் என்று ஞாயிற்றுக்கிழமை கீஸ்டோன் STA செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஊதிய ஆய்வுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு நிறுவனங்களின் எதிர்பார்ப்புகள் 0.3% புள்ளிகளினால் குறைந்துள்ளன. இதற்கான காரணங்களாக சமீபத்திய மாதங்களில் பணவீக்கம் கணிசமாக குறைந்திருப்பதும் திறமையான தொழிலாளர்களின் பற்றாக்குறை குறைந்திருப்பதும் என KOF விளக்கியது. கடந்த 3 ஆண்டுகளாக நிறுவனங்களின் பெயர்படுத்தப்பட்ட ஊதிய உயர்வு தொடர்பான எதிர்பார்ப்புகள் தொடர்ந்தும் குறைந்து வருகின்றன. இந்த தரவுகள் அமெரிக்கா சுவிட்சர்லாந்தின் மீது 39% புதிய சுங்க வரிகளை விதிக்கும் முன்பே சேகரிக்கப்பட்டவை. KOF குறிப்பிடுகையில் முக்கியமாக அமெரிக்காவை நோக்கிய தொழில்துறைகளில் இந்த புதிய சுங்க வரிகள் ஊதிய உயர்வு எதிர்பார்ப்புகளை மேலும் குறைத்திருக்கலாம் என தெரிவித்தது. கட்டுமானத்துறை அதிகபட்சமாக 1.7 உயர்வு எதிர்பார்க்கப்படுகிறது. விருந்தோம்பல் துறை 1.5 உயர்வு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. மொத்த வியாபாரம் மிக குறைந்த 0.9% உயர்வு மட்டுமே கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் உற்பத்தி துறை மற்றும் சில்லறை வியாபாரம் தலா 1.1% உயர்வும் எதிர்பார்க்கப்படுகிறது. 2022 முதல் KOF தனியார் துறையிலுள்ள நிறுவனங்களின் ஊதிய எதிர்பார்ப்புகளை காலாண்டு அடிப்படையில் தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றவை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தின் முன்னணி உணவுப் பொருள் விற்பனை நிறுவனமான ஸ்பார் இப்போது நாடு முழுவதும் உள்ள 100க்கும் மேற்பட்ட கிளைகளில் கிரிப்டோ கரன்சியால் கட்டணம் செலுத்தும் வசதியினை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் பினான்ஸ் பே ஆப் மூலம் பிட்காயின் மற்றும் USDT மற்றும் EURC போன்ற ஸ்டேபிள் காயின்ஸ் உட்பட 100க்கும் மேற்பட்ட கிரிப்டோக்களால் கமிஷன் இல்லாமல் பணம் செலுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செலுத்தப்படும் தொகை தானாகவே சுவிஸ் பிராங்காக மாற்றப்படுகிறது. இந்த திட்டம் முதலில் ஏப்ரல் மாதத்தில் சுவிட்சர்லாந்தில் கிரிப்டோ வேலி என அழைக்கப்படும் சுக் நகரில் பைலட் திட்டமாக தொடங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. QR code scan மூலம் எளிதான பயன்பாடு மற்றும் வேகமான பண பரிவர்த்தனை என்பதற்காக ஸ்பார் வாடிக்கையாளர்களிடமிருந்து நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இதனால் நிறுவனம் விரைவில் இதை 300 கிளைகளுக்கு விரிவுபடுத்தவும் திட்டமிட்டுள்ளது. தொழில்நுட்ப ரீதியாக இந்த சேவை dfx.swiss மூலமாக செயற்படுகிறது. இது முக்கியமான பரிவர்த்தனை மையங்கள் மற்றும் வாலெட்டுகளுடன் இணைக்கும் இடைமுகமாக செயல்படுகிறது. ஸ்பார் பாரம்பரிய கிரெடிட் கார்டு கட்டணங்களுடன் ஒப்பிடுகையில் வணிகர்களின் பரிவர்த்தனை செலவை 2/3 பங்கிற்கு குறைக்கும் என உறுதியளித்துள்ளது. இது சில்லறை வணிகத்துறையில் கிரிப்டோ கட்டணங்களை நாடு முழுவதும் அறிமுகப்படுத்திய முதல் முயற்சியாக மதிப்பிடப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் கிரிப்டோ கட்டணங்கள் வேகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் ஜெர்மனியில் இதுபோன்ற முன்னேற்றம் இன்னும் காணப்படவில்லை. நிபுணர்கள் ஸ்பார் எதிர்காலத்தில் ஜெர்மனியிலும் இந்த முறையை சோதனை செய்யும் என நம்புகிறார்கள். இது கிரிப்டோ கரன்சிகள் அன்றாட வாழ்வில் நடைமுறைப்படுத்துவதற்கான முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுவதாக பிட்காயின் நியூஸ் புங்சேஹா தெரிவித்துள்ளது. ஜூலை இறுதியில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் சுவிட்சர்லாந்து அதிபர் கரின் கெல்லர் சூட்டர் இடையிலான தொலைபேசி உரையாடல் எவ்வாறு சிக்கலான நிலையில் முடிந்தது என்பது குறித்து ஞாயிற்றுக்கிழமை சுவிஸ் ஊடகங்கள் விரிவான தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளன. சுவிட்சர்லாந்துக்கு சாதகமான வரி ஒப்பந்தத்தை பெறுவதற்காக கரின் கெல்லர் சுட்டர் ட்ரம்பை தொடர்பு கொண்டபோது அவர் மிரட்டும் போக்கிலும் நேரடியாக பணம் கோரியதும் தனது குழுவினரிடமே மரியாதையற்ற விதத்தில் நடந்து கொண்டதும் ஊடகங்கள் மூலம் தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அமெரிக்க நிர்வாகத்தின் நன்கு அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்ததின்படி ட்ரம்ப் சுவிட்சர்லாந்தினால் அமெரிக்காவுக்கு $40 பில்லியன் வர்த்தக பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது என எரிச்சலுடன் குறிப்பிட்டதாக தெரிவித்துள்ளனர். ஆனால் கெல்லர் சுட்டர் அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்து சந்தை அளவுகள் மிகவும் வேறுபட்டவை என்பதால் வர்த்தக பற்றாக்குறை என்பது அமெரிக்காவுக்கான இழப்பாக கருதப்படாது என்று விளக்கினார். இதுவே ட்ரம்பை மேலும் கோபமடைய செய்ததாக தெரிய வந்துள்ளது. மேலும் ட்ரம்ப் உரையாடலின் போது ஐரோப்பிய ஒன்றியம் எனக்கு $600 பில்லியன் கொடுக்கிறது, நீ எவ்வளவு தருவாய் என்று கேள்வி எழுப்பியதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. குறிப்பிட்ட இந்த செய்திகள் சுவிஸ் ஊடகங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை தோற்றுவித்துள்ளது. இவ்வாண்டு தொடர்ச்சியான விபத்துக்கள் நடைபெற்று வரும் வலைஸ் மலைப்பகுதியில் மற்றுமொரு மலையேற்ற வீரர் உயிரிழந்துள்ளார். ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் இது 10வது உயிரிழப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. அதிகாரிகளின் கருத்தின்படி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் 4:45 மணியளவில் 3 பேர் கொண்ட மலையேற்ற குழு மலையடிவார முகாமில் இருந்து புறப்பட்டு சிகரத்தை அடைய முயன்றது. ஆனால் சுமார் 3150 மீட்டர் உயரத்தில் உள்ள பனிச்சரிவு பாதையை கடக்கும் போது குழுவில் ஒருவர் திடீரென வழுக்கி கீழே விழுந்தார். விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாகவில்லை. அவசர எண் 144க்கு தகவல் கிடைத்தவுடன் ஏஆர் செர்மாட் ஹெலிகாப்டர் உதவியுடன் மீட்புக் குழு சம்பவ இடத்துக்கு விரைந்தது. ஆனால் அவர்கள் சென்றபோது மலையேற்ற வீரர் ஏற்கனவே உயிரிழந்திருந்தார். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. அதிகாரிகள் அடையாள உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த துயரச் சம்பவத்தில் சரியான துணிகளை கண்டறிவதற்காக பொது வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பிரான்சில் இலகு ரக விமானங்கள் விபத்துக்குள்ளானதில் சுவிட்சர்லாந்து பிரஜை உள்ளிட்ட 2 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தென்கிழக்கு பிரான்சின் செயின்ட் பான்ஸ் பகுதியில் இலகு ரக பொழுதுபோக்கு விமானங்கள் மோதிய விபத்தில் ஒரு சுவிஸ் நாட்டவர் மற்றும் ஒரு ஜெர்மன் நாட்டவர் உயிரிழந்தார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பார்சலோனட் விமான நிலையத்திலிருந்து ஒரு இழுவை விமானமும் ஒரு கிளைடரும் புறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து உபேய் பள்ளத்தாக்கில் சிறிது நேரத்தில் நிகழ்ந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. விபத்தினால் அருகாமையில் இருந்த தாவரங்களுக்கு பரவிய தீ விரைவாக கட்டுப்படுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்துக்கான காரணங்கள் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சூரிச்சில் 23 வயதான இளைஞர் ஒருவர் மனநோயால் பாதிக்கப்பட்டதினால் குற்றவாளியாக தண்டிக்க முடியாது என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதற்கு பதிலாக அவர் மூடப்பட்ட மனநல மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். அந்த இளைஞர் ஒரு மனிதரிடம் சப்ஹவுசன் செல்லும் வழியினை கேட்டார். பின்னர் திடீரென அவர் மீது கத்தி மற்றும் ஆயுதத்தை கொண்டு தாக்கினார். பாதிக்கப்பட்டவர் கடுமையாக காயமடைந்து உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அவசர அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. குற்றவாளியாக கருதப்படும் நபர் மீது கொலை முயற்சி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. ஆனால் அவர் மனநோயால் பாதிக்கப்பட்டவர் என்பதால் சிறை தண்டனைக்கு பதிலாக சிகிச்சை வழங்கப்படுகிறது. அவர் அதிகபட்சம் 5 ஆண்டுகள் மருத்துவமனையில் வைக்கப்படுவார் எனவும் முன்னேற்றம் இல்லையெனில் இந்த காலம் நீட்டிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு முன்பு குற்றவாளி பேர்ன் மனநல மருத்துவமனையில் இருந்தார். அப்போது அங்கு அவர் ஆக்ரோஷமான நடத்தைகளை காட்டியதால் மருத்துவர்கள் அவரை வெளியே சென்று அமைதியாக இருந்து வருமாறு அனுப்பியதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் திரும்பாமல் சூரிச்சுக்கு சென்று தாக்குதல் நடாத்தினார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்ற தினமும் சுவிட்சர்லாந்து செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். நன்றி.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.